அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
Hi friends, welcome to Ruthu YouTube channel. இன்னைக்கு ஒன்று கடறான் maruthamalai. எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
Hi friends, Maruthamalai Murugan மற்றும் பாம்பாட்டி சித்தரின் வரலாறுகளையும் முருகப்பெருமானின் சிறப்புகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். முருகப்பெருமான் மலையின் மீது அமர்ந்து அருள் புரியும் அற்புத தலங்களில் ஒன்றுதான் கோவையில் உள்ள maruthamalai. Maruthamalai murugan கோயில் ஆறுபடை வீடு ஆலயங்களுக்கு அடுத்தபடியாக முக்கியத்துவத்தை பெறுகிறது. 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த maruthamalai திருக்கோயில் முருகப்பெருமானின் ஏழாம் படை வீடாக கருதப்படுகிறது. குமரன் வீற்றிருக்கும் குன்றிருக்கும் மலைகளில் மருதமலைக்கு தனி சிறப்பு உண்டு. இந்த மலையில் மட்டுமே தேரோட்டம் உண்டு. மற்ற மலைகளில் தங்கரதம் மட்டுமே வலம் வரும். இங்குள்ள தேர் 20 அடி உயரம், 12 அடி அகலம், 10 டன் எடை கொண்டது. பொதுவாக முருகன் தான் சிவன் அம்பாளுக்கு நடுவில் காட்சி தருவார். மருதமலையில் விநாயகர் பெற்றோருக்கு மத்தியில் காட்சியளிப்பது விசேஷம். சுமார் 837 படிகளுடன் அமைந்த மலைக்கோயில் இது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 741 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. மலை உச்சியில் மருத மரங்கள் நிறைந்தும் மற்றும் நோய் நீக்கும் மருந்து குணங்களை உள்ளடக்கிய மூலிகைகளை கொண்டுள்ளதால் maruthamalai என்று அழைக்கப்படுகிறது. மருதமலையின் மருதா தீர்த்தம் மற்றும் பாம்பாட்டி சுனையிலிருந்து வரும் தீர்த்தத்தை எடுத்து குடித்தால் தீராத நோய்களும் தீர்ந்துவிடும் என்பது அறியப்பட்ட உண்மை. மலையில் உள்ள ஒரு மருத மரத்தின் அடியில் இருந்து தீர்த்தம் உற்பத்தியாகி வருவதாக சொல்கிறார்கள். இந்த தீர்த்தமே சுவாமி அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. மருதமலையின் அடிவாரத்தில் இருந்து படியேறி அல்லது வாகனங்கள் மூலம் மலைப்பாதை வழியாக கோவிலுக்கு செல்லலாம். திருமணம் மற்றும் புத்திரதோஷம் உள்ளவர்கள் விநாயகர் முருகனை வேண்டி மரத்தில் மாங்கல்ய கயிறு மற்றும் தொட்டில் கட்டி வேண்டுகிறார்கள். கோவையிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் maruthamalai அமைந்துள்ளது. கோவை காந்திபுரம், உக்கடம், சிங்காநல்லூர் போன்ற பல பகுதியிலிருந்து மருதமலைக்கு பேருந்துகளும் மலை அடிவாரத்திலிருந்து மேலே கோவிலை அடைய கோவில் நிர்வாகம் சார்பில் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இத்தலத்துக்கு அருகில் உள்ள வெள்ளியங்கிரியை சிவன் உருவமாகவும், நீலிமலையை அம்மன் உருவமாகவும், இம்மருதமலையை முருகன் உருவமாகவும் பக்தி புராணங்கள் கூறுகின்றன. முருகனுக்கு வாகனம் மயில் என்றாலும் ஒரு சில ஊர்களில் உள்ள கோவில்களில் அவரை குதிரையில் எழுந்தருளச் செய்வர். இதற்கு காரணம் முற்காலத்தில் ஒரு முறை இக்கோவிலில் கொள்ளையடித்து சென்ற கள்ளர்களை முருகப்பெருமான் குதிரையில் ஏறி சென்று அவர்களை தடுத்து பாறைகளாக மாற்றியதாக கூறுகின்றனர். அப்படி முருகன் குதிரையின் மீதமர்ந்து சென்றபோது அக்குதிரையின் கால் குளம்புகள் பாறைகளில் பதிந்திருப்பதை இன்றும் காண முடிகிறது. இக்கல்லை குதிரை குளம்பு கல் என்கிறார்கள். இம்மண்டபத்தில் முருகன் குதிரை மீது வந்த சிற்பம் இருக்கிறது.
தைப்பூசம் போன்ற நாட்களில் பக்தர்கள் மருதமலை முருகனுக்கு பால்குடம் தூக்கி வந்து அபிஷேகம் செய்கின்றனர். இரண்டு கரங்களுடன் உள்ள இவர் பழனி முருகனைப் போலவே கையில் தண்டத்துடனும் இடது கையை இடுப்பில் வைத்தபடி தண்டபாணியாக காட்சி தருகிறார். தினமும் ராஜ அலங்காரம், விபூதி காப்பு, சந்தனக்காப்பு என்று மூன்று வித அலங்காரங்களுடன் காட்சி தருவார். விசேஷ நாட்களில் வெள்ளிக்காப்பும், கிருத்திகை தைப்பூசம் நாட்களில் தங்க கவசமும் அணிகின்றார். அர்த்தஜாம பூஜையில் மட்டுமே இவரை தண்டாயுதபாணியாக தரிசிக்க முடியும். மருதமலை முருகனின் 7ஆம் படை வீடு என்று புகழப்படுகிறது. மருதமலை கோயில் காலை 5:30 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் இரவு 8:30 மணி வரை திறந்திருக்கும். மருதமலை கோவிலுக்கு செல்லும் வழியில் அடிவாரத்தில் தான் தோன்றி விநாயகர் சன்னதி இருக்கிறது. இச்சன்னதியில் விநாயகர் சுயம்புவாக இருக்கிறார். யானைத்தலை மட்டுமே உள்ள இவருக்கு உடல் இல்லை. இவர் மலையில் உள்ள முருகன் சன்னதியை நோக்கி தும்பிக்கை நீட்டி காட்சி தருவது விசேஷம். சுயம்பு விநாயகருக்கு பூஜை செய்த பின்னே பிரதான விநாயகருக்கு பூஜை நடக்கிறது. மருதமலை சுப்பிரமணியரை தரிசிக்க செல்பவர்கள் இவரை வணங்கிவிட்டு செல்ல வேண்டும் என்பது ஐதீகம். மலைக்கோவிலுக்கு படி வழியாக செல்லும் பக்தர்கள் மட்டுமே இவரை வணங்கி செல்கிறார்கள். வாகனத்தில் வருபவர்கள் இவ்விநாயகரை வணங்குவதில்லை. வாகனத்தில் வந்தாலும் அடிவாரத்தில் உள்ள இவரை வணங்கிய பிறகே செல்ல வேண்டும் என்பது நியதி. அரச மரத்தின் அடியில் விநாயகர் இருப்பார். இத்தலத்தில் அரசு, அத்தி, வேம்பு, வன்னி, கொரக்கட்டை என 5 மரங்கள் இணைந்து வளர்ந்திருக்க அதன் அடியில் விநாயகர் இருக்கிறார். இவரை பஞ்சவிருட்ச விநாயகர் என்று அழைக்கிறார்கள். தான்தோன்றி விநாயகரை வழிபட்டு மலையேறினால் 18 படிகளை கொண்ட 18 படி உள்ளது. சபரிமலைக்கு சென்று ஐயப்பனை வழிபட இயலாதவர்கள் இந்த 18ஆம் படிக்கு வந்து வணங்குகிறார்கள். முருகன் கோயிலுக்கு அருகில் பாம்பாட்டி சித்தரின் குகை கோயில் அமைந்துள்ளது. நவகோடி சித்தர்களில் முதன்மையானவர்கள் 18 சித்தர்கள். அதில் பாம்பாட்டி சித்தரும் ஒருவர். Pambatti Siddhar சிறு வயதிலேயே பாம்புகளை பிடித்து விஷம் முறிப்பது, பாம்பு கடிக்கு மருந்து தயாரிப்பது போன்ற வேலைகளில் ஈடுபட்டு வந்தார். ஒரு சமயம் இவர் நாகரத்தின பாம்பு ஒன்றை தேடி மருதமலைக்கு வந்தார். ஒருமுறை மருதமலை அடிவாரம் வந்தபோது Pambatti Siddhar பற்றி அறிந்தவர்கள் மலை மேலே நவரத்தின மாணிக்கக்கல் உடைய நாகசர்ப்பம் உள்ளது எனவும் இந்த பாம்பை பிடித்தால் பணக்காரர் ஆகிவிடலாம் என ஆசை கூற பாம்பாட்டி சித்தரும் ஆசை ஏற்பட மருதமலை ஏறி மாணிக்கக்கல் உடைய பாம்பை தேடினார்.
அப்போது சட்டை முனிவர் அவருக்கு காட்சி தந்து, உடலுக்குள் இருக்கும் பாம்பை, அதாவது குண்டலினி சக்தியை கண்டறிவது பிறப்பின் பயனாகும். அதை விடுத்து காட்டில் திரியும் பாம்புகளை தேடி அலைவது வீண் வேலையே என்றார். அவரது சொல் கேட்ட Pambatti Siddhar ஞானம் பெற்றார். உயிரிகளை துன்புறுத்துவதில்லை என்ற முடிவுக்கு வந்தார். முருகனை வணங்கி தியானத்தில் ஈடுபட்டார். முருகன் அவருக்கு வள்ளி தெய்வானையுடன் காட்சி தந்தார். maruthamalaiயில் முருகனின் அருள் பெற்ற Pambatti Siddhar முருகனுக்கு புதிய சிலை வடித்தார். இந்த சிலையே கருவறையில் இருக்கிறது. மன நிம்மதி வேண்டுபவர்கள் மற்றும் எப்படிப்பட்ட நாகதோஷங்களை கொண்டவர்களும் இங்கு வந்து வழிபடும் போது அந்த தோஷங்களை எல்லாம் Pambatti Siddhar நீக்கி அருள் புரிவதாக அனுபவம் வாய்ந்தவர்களின் கருத்தாக உள்ளது. பாம்பாட்டி சித்தருக்கு ஆடம்பர அலங்காரம் செய்யப்படுவதில்லை. மனிதர்கள் ஆடம்பரம் இல்லாமல் எளிய வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதே இதன் மூலம் உணர்த்தப்படுகிறது. முருகப்பெருமானை வழிபட Pambatti Siddhar குகையில் இருந்து maruthamalaiக்கு சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டுள்ளது. Pambatti Siddhar சன்னதியுள்ள பாறையில் நாக வடிவம் இருக்கிறது. இந்த நாகத்தின் வடிவிலேயே பாம்பாட்டி சித்தருக்கு முருகன் காட்சி தந்தார். இந்த நாகத்தை முருகனாகவே பாவித்து வழிபடுகிறார்கள். Pambatti Siddhar அலங்காரத்திற்கு பயன்படுத்திய விபூதியை பிரசாதமாக தருகிறார்கள். நாகதோஷம், விஷப்பூச்சி கடிப்பவர்கள் இந்த விபூதியை நீரில் கரைத்து சாப்பிட்டால் நோய் குணமாகும் என்பது நம்பிக்கை. இந்த மருதமலை முருகன் கோவிலில் திருமணம் செய்து கொள்ளும் தம்பதிகள் யாராவது மாற்றுத்திறனாளியாக இருந்தால் இலவசமாக திருமணம் செய்து வைப்பது குறிப்பிடத்தக்கது. இத்தலத்தின் தீர்த்தம் மருத தீர்த்தம், தல விருட்சம் மருத மரம். நீண்ட காலமாக திருமணம் கைகூடாமல் இருப்பவர்கள் இத்திருக்கோயிலுக்கு வந்து சுவாமிக்கு பொட்டுத்தாலி, வஸ்திரம் போன்றவற்றை சமர்ப்பித்து கல்யாண உற்சவத்தை நடத்தினால் விரைவில் முருகப்பெருமான் அருளால் திருமணம் கைகூடும். maruthamalai murugan கோவிலுக்கு படிக்கட்டுகள் வழியாக செல்லும் போது இடும்பனுக்கென தனி சன்னதியை காணலாம். இந்த இடும்பனை வழங்கினால் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் இக்கோவிலுக்கு தொடர்ந்து 5 வெள்ளிக்கிழமைகள் வந்து வழிபாடு செய்தால் குழந்தை பேறு வாய்க்கும் என்பது பக்தர்களின் அனுபவ உண்மை.
எழில் கொஞ்சும் இயற்கையான சூழலில் அமைந்திருக்கும் maruthamalai அதன் மூன்று புறங்களிலும் மலை அரண்களால் சூழப்பட்டு உள்ளது. கோவிலுக்கு பின்புறம் அமைந்துள்ள மலைகளின் இயற்கை அமைப்போடு சேர்த்து பார்க்கும்போது மகிழ் தோகை விரித்தாற்போல் காட்சி அளிக்கிறது. maruthamalai புனித தலம் மருத்துவ மூலிகைகள் நிறைந்த மலையாக இருப்பதால் உடல் மற்றும் மன உளைச்சல்கள் இரண்டையும் நீக்குவதாக நம்பப்படுகிறது. இதமான காற்றும் அமைதியான சூழலும் பக்தர்கள் மனதில் நல்லிணக்கத்தையும் அமைதியையும் தருகிறது. முனிவர்களும் சித்தர்களும் இந்த மலையை விரும்பி மோட்சத்திற்காக தெய்வ மருந்தான காயக்கல்பம் தேடி இங்கு வந்தார்கள். காமதேனு என்ற தெய்வீக பசு இந்த மலையில் பசி நீங்க மேய்ந்து மருத மரத்தின் கீழ் நல்ல தண்ணீரை பருகியதாக வரலாறு கூறுகிறது. பேரூர் புராணத்தில் சூரபதமன் தனது வலிமை மிக்க சகோதரர்களான சிங்கமுகன் மற்றும் தாரகன் ஆகியோரின் உதவிகளால் கடவுளுக்கு எதிராக போர் அறிவித்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அசுரர்களுக்கு பயந்து தேவர்கள் சிவபெருமானை அணுகி அவரது தயவை நாடினர். முருகப்பெருமான் தங்களை காப்பாற்ற வருவார் என்று சிவபெருமான் தேவர்களுக்கு ஆறுதல் கூறினார். சிவபெருமான் அறிவுறுத்தியபடி தேவர்கள் முருகப்பெருமானுக்காக maruthamalaiக்கு சென்றார்கள். புகழ்பெற்ற சோழ பேரரசர் ஒன்றாம் குலோத்துங்க சோழனால் 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில். கோவிலில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. இங்கு திருமுருகப்பெருமான் சுப்பிரமணிய சுவாமி என்றும் தண்டாயுதபாணி என்றும் மருதாச்சலமூர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறார். சுயம்பு மூர்த்தியாக இருக்கும் முருகப்பெருமானுடன் வள்ளி தெய்வானையும் சுயம்பு வடிவில் இருப்பது ஒரு மிக அபூர்வமான அதிசயமான அமைப்பு. முருகனுக்கு பின்புறத்தில் பிளவு இருக்கிறது. வள்ளி உயரமாகவும் தெய்வானை சற்று உயரம் குறைந்தும் காட்சி தருகிறார். சுற்று பிரகாரத்தில் நவகிரகங்கள் சன்னதி அமைந்துள்ளது. மேலும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ லிங்கோத்பவர், ஸ்ரீ துர்க்கை, ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் வெளிமண்டப சுவற்றில் தனித்தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.